வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நல்லா சரிஞ்சிட்டு இருந்த தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரு கண்ணுப்பட்டதோ தெரியல, திடீர்னு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபாவாக காணப்படவில்லை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரே நாளில் வெள்ளியோட விலை மாதிரி இல்லாமல் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நான்கு ரூபாயும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுற விலையில் பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூத்தி முப்பத்தைந்தாவும் எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது. இதே போல் தங்கம் வெள்ளிய விலையை தெரிஞ்சுக்க நம்ம.